வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம FinzoPayல ஃபண்டு வந்து வேலெட்டில் எப்படி ஆட் பண்ணணும், நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரீசார்ஜ் எப்படி பண்ணணும், இந்த ரெண்டு விஷயத்தை பற்றி இந்த வீடியோவில் பார்த்தோம்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆப்புக்குள்ளே வந்திருக்கிறோம். இங்கே மேலே டாப்பில் பாருங்கள், பேலன்ஸுங்கிற இடத்துல வந்து எனக்கு எவ்வளோ ஷோ ஆகுதுன்னா 50 ரூபா என்னோடய வேலெட்டில் இருக்குது. சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நான் ரீசார்ஜுக்குன்னு ஒரு அமௌண்ட்டு வந்து நான் வந்து ஆன்லைனில் பேமெண்ட் பண்ண போகிறேன். சரிங்களா? அதற்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்ல போகிறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா இங்கே வந்து ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஆக்டிவேஷன் ரிக்வஸ்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா ரீசார்ஜ் ரிக்வஸ்ட்னு ஒன்று இருக்குது. சரிங்களா? இப்போ இந்த ஆக்டிவேஷன் ரிக்வஸ்ட் அப்படின்னா என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ உதாரணமாக நீங்கள் வந்து ஃப்ரீ ஐடியில் இருக்கீங்க, ஃப்ரீயாக ஜாயின் பண்ணியிருக்கீங்க. நீங்கள் 3 பிளானில் ஏதாவது ஒரு பிளானை வந்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா ஆக்டிவேட் பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த ஆக்டிவேஷனை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் பேமெண்ட் பண்ணணும். சரிங்களா? ரீசார்ஜ் இப்போ ஏதாவது ரீசார்ஜ் பண்ண போகிறேன், அல்லது Gas bill பண்ண போகிறேன், அல்லது வந்து EB bill பே பண்ண போகிறேன், இந்த மாதிரி காரியங்களுக்கு வந்து நீங்கள் ரீசார்ஜ் ரிக்வஸ்ட் வந்து என்ன பண்ணணும்னா கிளிக் பண்ணணும். சரிங்களா? அதாவது ப்ராசஸ் ரெண்டுமே ஒன்று தான். சரிங்களா? ஃபண்டு வந்து டோட்டலாக வந்து நம்ம எதுக்கு பண்ண போகிறோம் அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? உங்களுக்கு நீங்கள் எதை பண்ண போகிறீங்களோ அதை நீங்கள் ஃபஸ்ட்டே டிசைட் பண்ணிவிட்டு அந்த ஆப்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணணும். இப்போ ஐடி ஆக்டிவேட் பண்ண போகிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆக்டிவேஷன் ரிக்வஸ்ட் அதை கிளிக் பண்ணணும். இல்லை நான் mobile Recharge பண்ண போகிறேன், ஆட் பண்ண போகிறேன் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா ரீசார்ஜ் ரிக்வஸ்ட்டை கிளிக் பண்ணணும். சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரீசார்ஜ் ரிக்வஸ்ட் அதை நான் கிளிக் பண்ணுறேன். ரீசார்ஜ் ரிக்வஸ்ட்டை கிளிக் பண்ண உடனே மேலே டாப்பில் பாருங்கள், செலக்ட் பேமெண்ட் மெத்தடுன்னு ஒன்று இருக்குது. அதை கிளிக் பண்ண உடனே இங்கே ஆன்லைன் இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் நீங்கள் கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு நீங்கள் வேலெட்டில் ஆட் பண்ண போகிறீங்களோ அதை ஆட் பண்ணணும். நான் இப்போ வந்து ஒரு 350 ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு கீழே வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் ஒன்று இருக்குது, அதை டிக் கொடுத்துட்டு இங்கே சப்மிட் ஆப்ஷனை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண உடனே என்ன ப்ராசஸ் நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு QR கோடு இருக்கும். இதை வந்து மறக்காமல் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துடணும். கீழே வந்து டைமிங் வந்து ரன் ஆகிட்டு இருக்கும். சரிங்களா? இப்போ தென் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து உங்களோட யூபிஐ ஆப்புக்குள்ளே நீங்கள் போகணும். சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய யூபிஐ ஆப்புக்குள்ளே நான் வந்து உள்ளே வந்துட்டேன். ஃபோன்பே ஆப்புக்குள்ளே நான் வந்திருக்கிறேன். சரிங்களா? இப்போ வந்து அந்த QR code scan பண்ணுற அந்த ஆப்ஷனை நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண உடனே இங்கே வந்து பார்த்திங்கன்னா அப்லோடு QR கோடுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை நான் கிளிக் பண்ணுறேன். சரிங்களா? அதை கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்ச அந்த QR கோடு இங்கே இருக்கும். சரிங்களா? ஆட்டோமேட்டிக்காக அது வந்து டிடெக்ட் ஆகிட்டு அந்த அமௌண்ட் வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? இப்போ என்னோடய பேங்கு செலக்ட் பண்ணிவிட்டு நான் வந்து அந்த என்னோடய அந்த சீக்ரெட் நம்பரை கொடுத்து நான் வந்து என்ன பண்ணுறேன்னா பே பண்ணிடுறேன். சரிங்களா? பே பண்ணிவிட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா இங்கே வந்து மினிமைஸ், நம்ம செல்லில் மினிமைஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள். சரிங்களா? மினிமைஸ் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு மறுபடியும் நான் ஆப்புக்குள்ளே வரேன். சரிங்களா? ஆப்புக்குள்ளே வந்த உடனே ஆட்டோமேட்டிக்காக அங்கே ப்ராசஸ் நடக்கும். சரிங்களா? ஒரு 2-3 செகண்ட் நீங்கள் வெயிட் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா டிரான்சாக்ஷன் சக்ஸஸ்ஃபுல்னு வருது. மறுபடியும் வந்து அடுத்த ப்ராசஸ் என்ன நடக்குன்னா பேமெண்ட்டு டன்னு வருது. சரிங்களா? இப்போ எனக்கு வந்து 350 அமௌண்ட் ஆட் ஆகிட்டுன்னு இங்கே ஷோ ஆகுது. டன் கொடுத்துறேன். கொடுத்துட்டு மேலே டாப்பில் பாருங்கள், எனக்கு வந்து அமௌண்ட் ஆட் ஆகிட்டு. சரிங்களா? 400 ரூபா, ஃபஸ்ட்டு 50 ரூபா இருந்தது. இப்போ 400 ரூபா என்னோடய வேலெட்டில் வந்து நான் ஆன்லைன் மூலமாக நான் வந்து வேலெட்டில் வந்து அமௌண்ட் ஆட் பண்ணிட்டேன். சரிங்களா? இப்போ நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும்னா நான் என்னோடய நம்பருக்கு வந்து mobile Recharge பண்ண போகிறேன். சரிங்களா? Mobile Recharge எப்படி பண்ணணும் இந்த வீடியோவிலே நான் சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு கீழே வந்து பாருங்கள், மொபைல் ரீசார்ஜ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இப்போ Mobile Recharge அந்த ஆப்ஷனை வந்து நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண உடனே இங்கே வந்து பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து செலக்ட் ஆப்ரேட்டர் நேம்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. சரிங்களா? அதை கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்திங்கன்னா என்ன நெட்வொர்க்கு, ஏர்டெல்லா பிஎஸ்என்எல்லா எதுன்னு கேட்குது. பிஎஸ்என்எல் வந்து ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, டாப்அப் பண்ணணுமா ரீசார்ஜ் பண்ணணுமான்னு கேட்குது. சரிங்களா? இப்போ வந்து நான் வந்து ஜியோவை செலக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா செலக்ட் சர்க்கிள் அதை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு தமிழ்நாடை செலக்ட் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா என்னோடய மொபைல் நம்பரை வந்து நான் என்ன பண்ணுறேன்னா டைப் பண்ணுறேன். சரிங்களா? மொபைல் நம்பர் டைப் பண்ணிவிட்டு நான் எவ்வளோ அமௌண்ட்டுக்கு ரீசார்ஜ் பண்ண போகிறேன் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கீழே 349 அந்த அமௌண்ட்டு போடுறேன். அந்த ரீசார்ஜ் பிளானுக்குள்ளே அமௌண்ட்டு போடுறேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எம்பின் நான் வந்து போடுறேன். எம்பின் என்னென்னு நான் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடிய வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்னோடய எம்பின் போட்டுட்டு ரீசார்ஜ் நான் அதை நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண உடனே எனக்கு ப்ராசஸ் ஆகுது. இந்த பேஜில் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்னோடய நம்பருக்கு வந்து ஜியோவில் வந்து ரீசார்ஜ் நான் பண்ணிட்டேன். சரிங்களா? 349 ரூபா நான் ரீசார்ஜ் பண்ணும்போது எனக்கு கேஷ்பேக் வந்து பார்த்திங்கன்னா 17 ரூபா 45 பைசா எனக்கு வந்து கேஷ்பேக் கிடச்சிருக்கு. அதே நேரத்தில் எனக்கு ரீசார்ஜ் அந்த மெசேஜும் எனக்கு வந்து ஷோ ஆகுது. சரிங்களா? உடனே எனக்கு அடுத்த செகண்டே எனக்கு வந்து ரீசார்ஜ் ஆகிட்டு. சரிங்களா? இப்படி தான் நம்ம வந்து ரீசார்ஜ் பண்ணணும். இப்போ வந்து இந்த இன்ட்டு மார்க் இருக்குது பார்த்தீங்களா, அதை நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது, ரீசார்ஜ் வேலெட்டில் எவ்வளோ அமௌண்ட் இருக்குன்னு இங்கே ஷோ ஆகுது. இப்போ பேக் பட்டன் நான் கிளிக் பண்ணிவிட்டு இப்போ வந்து பாருங்கள், இன்கம்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். அந்த இன்கம்ங்கிற ஆப்ஷனை நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா ரீசார்ஜ் செல்ஃப் போனஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை நான் கிளிக் பண்ணுறேன். அதாவது நம்ம செல்ஃபாக நீங்கள் மட்டும் ரீசார்ஜ் பண்ணும்போது எப்படி இன்கம் கிடைக்கிது. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் பண்ண பார்த்தீங்களா 349 ரூபா, அதுக்கு வந்து எனக்கு 17 ரூபா 45 பைசா கிடச்சிருக்கு. அந்த ரீசார்ஜ் பண்ணுறது மூலமாக எனக்கு வந்து அமௌண்ட் வந்து கிடச்சிருக்கு. சரிங்களா? இப்படி வந்து பார்த்திங்கன்னா இந்த FinzoPay ஆப்பை பொறுத்தளவில் அன்லிமிட்டடாக நம்ம ஏர்ன் பண்ணக்கூடிய வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இங்கே வந்து பாருங்கள், இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா mobile recharge, DTH recharge, எலக்ட்ரிசிட்டி பில், Fastag அது வந்து பார்த்திங்கன்னா பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா Gas bill, சரிங்களா? இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 3-4 வகையில் வந்து நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு ஆப்ஷனை வந்து FinzoPay ஆப் வந்து நமக்கு வந்து தந்திருக்கு, சரிங்களா? FinzoPay ஆப்பை பொறுத்தளவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எவ்விதத்திலும் லாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ரெகுலராக வந்து mobile Recharge பண்ணுவீங்க, EB bill பே பண்ணுவீங்க, கேஸ் புக் பண்ணுவீங்க, நீங்கள் 4 வீலர் வச்சுருந்தீங்கன்னா Fastag Recharge பண்ணுவீங்க. அந்த விஷயங்களெல்லாம் இந்த FinzoPay ஆப்பில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணும்போது, ஐ மீன் உங்கள் செலவை வந்து இங்கே நீங்கள் பண்ணும்போது அது வந்து உங்களுக்கு ஒரு அடிஷ்னலான ஒரு இன்கம் இங்கே வந்து நமக்கு தர்றாங்க, சரிங்களா? அதனால் இந்த FinzoPay ஆப் யூஸ் பண்ணுங்கள். இதில் ஜாயின் பண்ண விரும்புனீங்கன்னா ஜாயின் பண்ணக்கூடிய லிங்க் வந்து வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஒருவேளை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஆல்ரெடி உங்களுக்கு வந்து லிங்க் ஏதாவது சென்ட் பண்ணியிருந்தாங்கன்னா நீங்கள் அவங்களுக்குள்ள நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், சரிங்களா? பிளான் சார்ந்த டவுட்ஸ் எதுவும் இருந்தால் எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you.